இப்போ அடுத்ததா வந்து இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது. ஸோ அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் ரொம்ப விறுவிறுப்பா நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அதுல வந்து உங்களோட வாஸ்து கணிப்பு படி அதுல வந்து அடுத்த பிரதமரா யார் வருவாங்க அப்படின்னு கணிச்சு சொல்ல முடியுமா?
இந்தியாவினுடைய பிரதமர் நாற்காலியை அலங்கரித்தவர் நிறைய பேர் இருக்கிறார்கள்.
ம்
மதிப்பிற்குரிய பண்டிதர் ஜவஹர்லால் நேரு, அதன் பின்பு சாய்ந்து போன நவாப் நாற்காலி, சாம்பல் மேடான டெல்லி பட்டினத்தில் ஆயிரம் தலைவாங்கிய அபூர்வ சிகாமணி, யாருக்கும் பயப்படாத ஃபக்ருதீன் அலி அகமத்திடம் கையெழுத்து வாங்கி நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் ஒரு மிகப்பெரிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு மிசா சட்டத்தை அரங்கேற்றிய ஒரு மிகப்பெரிய வைரத்தலைவி அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் அலங்கரித்த பதவி.
ம் ஆமா. ம் ம் ம்
அதன் பின்பு நிறைய பேர் வந்திருக்காங்க.
ம்
இப்பொழுது மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் இருக்கிறார்.
ஓகே.
இரண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் அவர் தான் prime minister.
ஓ
Two thousand thirty two வரைக்கும் அவர் தான் Prime Minister. அவரை அடிக்க முடியாதுமா.
ம்
இதற்கு காரணம் என்னவென்றால் பிரதமர் நாற்காலிக்கும் வாரணாசிக்கும் மிகப்பெரிய தொடர்பு உண்டு.
ம்
அரசியலுக்கும் நாமக்கல் ஆஞ்சநேயருக்கும் மிகப்பெரிய தொடர்பு உண்டுமா.
ஓகே.
இதில் யார் கை வைக்கிறாங்களோ அவங்க மிகப்பெரிய ஷோர் ஷாட்டாக மிகப்பெரிய ஹிட்டாக இருப்பாங்கம்மா.
ஓகே.
ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் மோடி தான் Prime Minister.
ஓ ம்
ஷோர் ஷாட் இது. நீங்கள் யாரை வேணாலும் வேட்பாளராக நிறுத்துங்க, எத்தனை கட்சி கூட்டணி வேணாலும் வச்சுங்க.
ஓகே. அந்த கோவிலுக்கும் பிரதமர் நாற்காலிக்கும் சம்பந்தம் சொல்றீங்களா, அது எப்படி?
அம்மா, அரசியலுக்கு சம்பந்தம் வந்து நாமக்கல் ஆஞ்சநேயர்மா.
ம்
அரசியலுக்கு உண்டான ஒரு சுவாமி அவர்.
ஓகே. ம்
அவர் அந்த நாமக்கல்லானது வந்து சால கிராமம் தான் அந்த மலையே.
ம்
அவர் வந்து நாமகிரி தாயாருடைய காலை பார்த்துக்கிட்டு இருப்பாருமா. அங்கே இருக்கக்கூடிய சுவாமியினுடைய காலை பார்ப்பார்.
ம்
இரண்டாவது வந்து காசி விஸ்வநாதர், தன்னுடைய கர்மத்தை எடுக்கக்கூடியவர், முடிவை எழுதக்கூடியவர் காசி விஸ்வநாதர்.
ஓகே. ம்
காலபைரவர், காலபைரவர் உத்தரவு இல்லாமல் காசியில் கால் வைக்க முடியாது.
ம் ஆமா.
நம்மளுடைய கர்மாக்கும் காசிக்கும் மிகப்பெரிய சம்பந்தம் உண்டு.
ம்
நம்மளுடைய தலையெழுத்துக்கும் காசிக்கும் மிகப்பெரிய சம்பந்தம் உண்டு.
ம்
வாரணாசியினுடைய எம்பியாக கால் வைத்ததற்கு பின்புதான் மிகப்பெரிய ஹிட்டுக்கு போகிறார் நரேந்திர மோடி அவர்கள்.
ஓகே. ம் ம்
நீங்கள் வேணால் யாரை வேணாலும் நிறுத்திங்க, எதிர் வேட்பாளரை யாரை வேணாலும் நிறுத்திங்க, ஷோர் ஷாட்டாக நரேந்திர மோடி தான்.
ம் ஓகே. இப்போ நீங்க சொன்ன மாதிரி அதே வாரணாசியில வந்து காங்கிரஸ் கட்சியில இருந்து ஒருத்தர் நிக்கிறாங்க அப்படின்னா அந்த அனுகிரகம் வந்து அவங்களுக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்களா?
நிச்சயமா நீங்கள் கூட போய் நில்லுங்க.
ம் ம்
மக்கள் செல்வாக்கு யாருக்கு இருக்குது?
ஓகே.
இவ்வளவு நாளாக காங்கிரஸ் செய்தது என்ன?
ம் ம் ம்
இவ்வளவு நாட்களாக பாரதிய ஜனதா செய்ததென்ன?
ஓகே.
மக்கள் எல்லாம் முட்டாள்கள் அல்ல, மக்கள் பட்டியலிட்டு பார்ப்பார்கள், யாருக்கு ஓட்டு போட வேண்டும் என்று தெரியும்.
ம் ம் ஓகே.
காங்கிரஸ் தொகுதியில் அன்றைக்கு எம்பியாக இருந்தவர்கள் அந்த காசி மாநகருக்கு என்ன செய்தார்கள் என்று தெரியும். இவர் வந்ததுக்கப்புறம் காசியை எப்படி வச்சிருக்காருன்னு தெரியும்.
ஆமா.
நாட்டை எப்படி வலிமையான பாதைக்கு கொண்டு போயிருக்காங்கன்னு தெரியும். ஒரு மிகப்பெரிய ஒரு சூட்சம்னு சொல்கிறேன்.
ம் ம்
வாஜ்பாய் அவர்கள் நாடாளுமன்றத்தில் பிரதமராக இருக்கின்ற பொழுது மரியாதைக்குரிய திரு அப்துல் கலாம் அவர்களும் இருக்கிறார்.
ம்
கார்கில் போர் நடந்து கொண்டிருக்கிறது.
ம்
அந்த போரில் செவி வழி செய்தி தான் இது, உண்மையும் கூட.
ம்
வெளிநாடுகள்ல இருந்து ஒரு முக்கியமான கண்ட்ரியிலேருந்து ஃபோன் வருது வாஜ்பாய்க்கு.
ம் ஓகே.
இது மாதிரி பாகிஸ்தான் வந்து அணு ஆயுதத்தை பயன்படுத்த போகிறது, நீங்கள் வந்து போர்ல இருந்து பேக் வாங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்
ஒரு இந்தியாவினுடைய தலைமகன் என்ன சொல்லியிருப்பார்னு நீங்கள் நினைக்கிறீங்க? வாஜ்பாய் அவர்கள் அசால்ட்டாக சொன்னார், அணு ஆயுதத்தை அவர்கள் பயன்படுத்தினால் பாதி இந்தியா அழிஞ்சாலும் பரவாயில்ல, விடியற் காலை பாகிஸ்தான் உலக வரைபடத்தில் இருக்காதுன்னு.
ம் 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 ஓ.
ஒரு மிகப்பெரிய மாபெரும் தலைவன்.
ம்
இது மாதிரியான தைரியமாக முடிவெடுக்கக்கூடிய தன்மை பாரதிய ஜனதாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு உண்டு.
ஓ.
அதனால் அவர் வந்து டூ தௌசண்ட் தேர்ட்டி டூ வரைக்கும் அவர் Prime Minister. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்கு பிறகு காங்கிரஸ் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு நினைப்பு இருந்தால் அது பிரியங்கா காந்தியால் மட்டும்தான் முடியும்.
ஓகே.
ஏன்னா அந்த அம்மா இந்திரா காந்திக்கு பிறகு பிரியங்கா காந்திக்கு மட்டும்தான் அந்த வலிமை உண்டு, ராகுல் காந்திக்கு கிடையாதுமா.
ம்
ராகுல் காந்தியை நீங்கள் கூட்டிகிட்டு போய் நாடாளுமன்றத்தில் உட்கார வச்சு எப்பா ராஜா நீ வா அப்படின்னு சொல்லிட்டு Prime Minister சீட்டில் உட்கார வச்சா கூட அவர் உட்கார மாட்டார்.
ம் ஓ.
அவருக்கு அந்த வாய்ப்பு கிடையாது.
ஓகே.
பிரியங்கா காந்திக்கு ஷோர் ஷாட்டாக உண்டு.
ம் ஓகே. ஸோ இப்போ அப்படியே பார்த்தாலும் இப்போ நீங்க சொன்ன மாதிரி வாஜ்பாய்க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து காங்கிரஸ் தானே ஒரு பத்து வருஷத்துக்கு ஆட்சி பண்ணாங்க.
ஆ சூப்பரான கேள்விமா.
ம்
இது வந்து என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு நாட்டை நிர்வகிக்கும் பொழுது தேவையில்லாத மதச்சாயங்களை பூசுகிற பொழுது மக்களுக்கு வெறுப்பு வந்து விடுகிறது.
ம் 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 ஓகே.
இக்கரைக்கு அக்கறை பச்சை.
ம்
இப்போ இவனை உட்கார வச்சதுக்கு மத சாயம் பூசுறான், அதுக்கு இவங்களே பரவாயில்லன்னு சொல்லிட்டு மக்கள் மாறி விடுகிறார்கள், மாற்றம் வருகிறது.
ம் ஓகே. அந்த மாற்றம். ஓகே.
இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு கேட்கலாம், ச்சே எடப்பாடி பழனிசாமியே வந்திருக்கலாம்னு மக்கள் நினச்சி கொண்டே இருக்கின்ற பொழுது திடீரென்று இலவசத்தை இவர்கள் புகுத்தியவுடன் சரி ஒருவேளை ஸ்டாலினுக்கு போட்டுடலாமான்னு போட்டதுக்கு அப்புறம்தான் ஐயையோ எடப்பாடி பழனிசாமிக்கே போட்டிருக்கலாம் ஐயா அப்படின்னு மக்கள் மாறிக்கொண்டு இருப்பார்கள் இல்லையா?
ம் ம் ஓ. ஆமா ஆமா.
அது அந்த மைண்ட் செட்டு தான்.
ஓகே. இப்போ நீங்க சொன்ன மாதிரி பாஜகவுமே வந்து பாத்தீங்கன்னா மக்களோட மனசுல நிறைய மத சாயங்களை வந்து பூசிக்கிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கு. சோ அப்போ வந்து மக்கள் ஏன் நினைக்க கூடாது, இவங்களுக்கு அடுத்து இவங்க வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு மக்கள் ஏன் வந்து கணிச்சு வச்சிருக்க கூடாது?
ஏன் ஷோர் ஷார்ட்
அப்படி இருந்தா மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டா?
நிச்சயமா.
ம்
தேவையில்லாத மதச்சாயங்களை அவர்கள் பூசுகின்ற பொழுது அவர்களுடைய வாய்ப்பை அவர்கள் இழப்பார்கள்.
ம். ஓகே.
இதுதான் விஷயம்.
ஓகே.
தேவையில்லாத விஷயங்களை மக்களுக்கு எதிராக பூசுகின்ற பொழுது சில விஷயங்கள் தவிர்க்கப்பட வேண்டும்.
ம், ம்.
நான் அதற்காக பாரதிய ஜனதாவே வருவான்னு சொல்லலை.
ம்.
பாரதிய ஜனதா அவர்கள் இரண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் மோடி பிரைம் மினிஸ்டர்னு சொன்னேன்.
ஓகே.
அவர்கள் தேவையில்லாத சில விஷயங்களை செய்தால் அவர்களுக்கு தான் பிரச்சனை.
ம். ஓகே.